தவறு செய்தவர்கள் கட்சி பொறுப்பில் இருக்க முடியாது என எச்சரித்த பாமக நிறுவனர் ராமதாஸ் கூட்டணி பற்றிய முடிவுகளை தான் பார்த்துக் கொள்வதாக குறிப்பிட்டுள்ளார். தனியார் துறையில் இடஒதுக்கீட்டை கொண்டுவர வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ள அன்புமணி முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவை புகழ்ந்து பேசினார்.
செங்கல்பட்டு மாவட்டம் மாமல்லபுரம் அருகே திருவிடந்தையில் பனிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு பாட்டாளி மக்கள் கட்சியின் சித்திரை முழு நிலவு மாநாடு நடைபெற்றது. கலை நிகழ்ச்சிகள், ஏஐ தொழில்நுட்பத்தில் உருவாக்கப்பட்ட புராண காட்சிகள், பாராசூட்டில் வந்த கட்சிக் கொடி, ஆயிரத்து ஐநூறு ட்ரோன்கள் மூலம் வானில் உருவாக்கிய தலைவர்களின் உருவங்கள் கவனத்தை ஈர்த்தன.
மாநாட்டின் முதல் முறையாக இதோ இந்த அற்புதமான காட்சி வடிவம்.
மாநாட்டு பணிகளை பாமக தலைவர் அன்புமணி மற்றும் அவரது மகள் சுழன்று சுழன்று கவனித்த நிலையில் பாமக இளைஞரணி தலைவர் முகுந்தனின் கைபிடித்தபடி பாமக நிறுவனர் ராமதாஸ் மேடைக்கு வந்தார். மாநாட்டில் பேசிய ராமதாஸ் பத்து புள்ளி ஐந்து சதவிகித இடஒதுக்கீட்டிற்காக பாமக சார்பில் மிகப்பெரிய போராட்டம் அறிவிக்கப்படும் என்றார். தனக்கு ஆள்வதற்கு ஆசை இல்லை என்று கூறிய அவர் உழைப்பதற்கு தயாராக இருப்பதாக குறிப்பிட்டார்.
எம்எல்ஏ என்று பார்க்க மாட்டேன். எம்எல்ஏனா தூக்கி கடல்ல வீசிடுவேன். சும்மா ஏமாத்திட்டு நான் கோட்டைக்கு போவேன் கோட்டைக்கு போவேன்னா எங்கே போகிறது? உங்களை நம்பி தேர்தலில் இறங்கினால் அவ்வளவு. சில பேர் கேட்கலாம், எங்க கூட்டணி எங்க கூட்டணின்னா, கூட்டணி பற்றி முடிவு செய்வதற்கு நான் இருக்கிறேன், நான் முடிவு செய்வேன். அதை பற்றி நீ ஒன்றும் கவலைப்பட வேணாம். காக்கா பிடிச்சா ஒன்றும் நடக்காது.
தொடர்ந்து பேசிய அவர் கட்சிக்குள் சிலர் கூட்டணி வைப்பதாக சாடினார்.
உங்களுடைய நாட்கள் எண்ணப்பட்டு கொண்டிருக்கும். அதனாலே உங்களை நீங்கள் மாற்றிக்கொள்ளுங்கள். இல்லை, மாற்றுவதற்கு ஒருவர் வருவான், இந்த ராமதாஸ் நியமிப்பான். நன்றாக ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். இனி ஏமாற்றும் வேலை நடக்காது, காக்கா பிடிக்கிற வேலை நடக்காது. எத்தனை பேர் இளம் சிங்கங்கள் காத்து கொண்டிருக்கிறது உன்னுடைய பதவிக்கு, ஆனால் நீயோ காலை வாரி கொண்டிருக்கிறாய். இது இனி நடக்காது, நடக்க விட மாட்டேன்.
முன்னதாக பேசிய பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் இந்த மாநாட்டில் காடுவெட்டி குரு இல்லாதது தனக்கு மிகவும் வருத்தம் அளிப்பதாக கூறினார். தேர்தலுக்காக மாநாட்டை கூட்டவில்லை என்று தெரிவித்தார். இட ஒதுக்கீடு தொடர்பாக பேசிய அவர் முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவிற்கு புகழாரம் சூட்டினார்.
முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் அறுபத்தி ஒன்பது விழுக்காடு இடஒதுக்கீட்டை ஒன்பதாவது அட்டவணையிலே, அரசியல் சாசன ஒன்பதாவது அட்டவணையிலே மிக சிரமத்திற்கு பிறகு நம்ம இடஒதுக்கீடை பாதுகாப்பு அளித்தார். கான்ஸ்டிடியூஷனல் அமெண்ட்மெண்ட் நடந்தது, டெல்லியில நடந்தது, பார்லிமெண்ட்ல. எவ்வளவு பெரிய வேலை செய்தார். என்னை பொறுத்தவரை ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் தமிழ்நாட்டுக்கு செய்த மிகப்பெரிய சாதனையாக நான் பார்க்கின்றேன். ஆனால் அந்த இடஒதுக்கீட்டுக்கு இன்று ஆபத்து வந்திருக்கிறது. இதை பற்றி ஒரு துளியும் கவலை இல்லாத நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள்.
கணக்கெடுப்பு நடத்த முடியாது என முதலமைச்சர் பொய் சொல்வதாக கூறிய அன்புமணி தனியார் துறையிலும் இடஒதுக்கீடு தேவை என்றார்.
Indian Statistical Act two thousand eight இந்த சட்டத்தின்படி இந்தியாவிலே மத்திய அரசு கணக்கெடுப்பு நடத்தலாம், மாநில அரசு கணக்கெடுப்பு நடத்தலாம், உள்ளாட்சி பிரதிநிதிகள் கணக்கெடுப்பு நடத்தலாம், ஏன் பஞ்சாயத்து தலைவர் கூட கணக்கெடுப்பு நடத்தலாம். ஆனா கலைஞர் இன்னைக்கு இருந்திருந்தா நான் ஒரே கையெழுத்துலாம் யோசிக்க மாட்டார். அது இல்லாம தமிழக அரசு என்ன செய்யறாங்கன்னா, இந்த group D, group C and group D இதை ரெண்டுத்தையும் எல்லாமே அவுட் சோர்ஸ் பண்ணிடுறாங்க, தனியார் மயமாக்கிட்டாங்க. அவங்களுக்கு இந்த ஒப்பந்த முறையிலே வேலை வாய்ப்பை உருவாக்கி அந்த ஒப்பந்த முறையில அதுல ரிசர்வேஷன் இடஒதுக்கீடு கிடையாது, காசு வாங்கிட்டு அவங்க வேலையை சேர்த்துடுறாங்க. அதனால இனி எங்களுக்கு தனியார் துறையில இடஒதுக்கீடு வேணும்.
தனது உரையின் இடையே தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜயையும் அன்புமணி மறைமுகமாக சாடினார்.
இங்க நிகழ்ச்சி போட்டதெல்லாம் உங்களுக்காக, உங்களை தெரிஞ்சுக்கொள்ளணும், உங்க வரலாறை தெரிஞ்சுக்கணும்னு தான் போட்டிருக்கு. ஏன்னா நீங்க யார் யார் பின்னாடியே போயிட்டு இருக்கீங்க. அடுக்கு மொழியில வசனம் பேசினா அவன் முன்னாடி போயிட்டு இருக்கீங்க, சினிமாவில் நடிச்சா போயிட்டு இருக்கிறீங்க.
பிரம்மாண்டமான மாநாட்டு பணிகளை அன்புமணி நடத்திய நிலையில் மாநாட்டுக்குழு தலைவர் என குறிப்பிட்டு அன்புமணியின் பெயரை ஒரு முறை மட்டுமே ராமதாஸ் கூறினார். இதன் மூலம் ராமதாஸ் மற்றும் அன்புமணி இடையேயான மோதல் முடிவுக்கு வரவில்லையா என்ற கேள்வி எழுந்துள்ளது.
இந்நிலையில் முழுநிலவு சித்திரை மாநாட்டு மலரை ராமதாஸ் மற்றும் அன்புமணி இணைந்து வெளியிடுவதாக திட்டமிடப்பட்டிருந்தது. ஆனால் மாநாட்டு மலரை வெளியிடுவதற்கு அனைவரும் எழுந்தபோது அதனை வெளியிடாமல் ராமதாஸ் புறப்பட்டுச் சென்றார். முன்னதாக மேடையில் பேசிய பாமக கௌரவ தலைவர் ஜி கே மணி அனைவரும் ஒன்று கூடி உழைக்க வேண்டும் என மீண்டும் மீண்டும் சொல்லியது கவனிக்கத்தக்கதாக அமைந்தது.